அதான் கருப்பாக இருக்கிறேன் நான், எனக்கு இதாக இருக்குது.
சரி, அது போட்டு என்ன பண்ணும்?
எது? அதான் ப்ளீச்சிங் போடுவாங்க. ப்ளீச்சிங் போட்டு அப்போ தான் வெள்ளையாயிடும். அப்பா வெள்ளையாயிடும் கலரு.
நான் ஒன்றில் முன்னாடி அது போட்டுட்டு பேசி போட்டேன். அப்புறம் நல்லா ஒன்றா தூங்கிடுச்சு தூங்கிடுச்சு, வெளியாயிடுச்சு.
ம். மூஞ்சி வெள்ளையாயிடுச்சா உனக்கு?
அம்மாவுக்கு மூஞ்சி கடுப்பாயிடுச்சு. அப்புறம் அது போட்டுட்டு தூங்கிட்டாங்க. அப்புறம் வந்தாங்களும் வெளியாயிட்டாங்க.
ம்.
நீ ஏன் ரொம்ப நாள் கடுப்பா இருக்க?
நான் அப்பா வெயிலில் சுற்றுறேன்ல.
வெளியே சுத்தக்கூடாது.
ம். அப்போ வேலைக்கு எப்படி போகிறது?
வேலைக்கு நானே சொல்ல, கால் உன் கால் இருக்குல்ல,
ம்.
ஆ அண்ணா.
அதில் போ.
ம். ம், சொல்லு, எப்படி போகிறது வேலைக்கு?
வேலைக்கு
ம்.
எங்க போற?
நான் வேலைக்கு போனால் தானே காசு கிடைக்கும். அப்போ நான் வேறு என்ன வேலைக்கு போகிறது?
கதவு பூட்டிட்டியா?
என்ன வேலைக்கு போகணும்னா,
பூட்டிட்டு போ, யாரையும் பார்க்க
ம்.
நீ வந்து ஃபஸ்ட்டு என்ன மாதிரி அழகாக மாறணும்.
மாட்டோம். பூட்டிட்டு போ, சொல்றத கேளு, பூட்டிட்டு சாவிச்சுட்டு போ.
அப்புறமா ஒன்று ஒன்று ஜூஸை ஊட்டிட்டு அடுக்கிற கற்பனை ஆயிடுச்சு.
ம். ம்.
உனக்கு கூட காலைல வெளியே இருக்கு. இங்கே பாரு, எனக்கு முட்டி கடுப்பாக இருக்கு.
எனக்கு கால்லாம் வெள்ளையாக தான் இருக்குது. நான் பேண்ட்லாம் போட்டுக்கிறேன்ல, அதனால கால் வெயில் படாதுல்ல கால்லெல்லாம்.
ஏய், இங்கே பாரு, எனக்கு மட்டும் இங்கே கடுப்பாக இருக்கு.
ம்.
கடுப்பாக நான் எப்படியா இருப்பேன்?
முட்டிலாம் கருப்பாக தான் இருக்கும் எல்லாருக்கும்.
உங்களுக்கு ஒரு கடுப்பாகவே இல்லை, வெள்ளையாக இருக்கு.
எனக்கு வெள்ளையாக இருக்குதுல்ல. அப்பா பேண்ட் போட்டுக்கிறேன்ல, அதான் வெள்ளையாக இருக்குது. கால், நெஞ்சு, செஸ்ட்லாம் வெள்ளையாக இருக்கும். கை நாங்கள் வந்து பாரு, இந்த கை மூஞ்சி தான் கருப்பாக இருக்குது. அதான் நான் என்ன செய்யணுன்ட்டு நீ சொல்லலாம்.
அப்பா, உங்களுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் நல்லா அழுவுங்க நல்லா. அந்த அழு தண்ணியில் மேக்கப்பில் கழிஞ்சுமா, அந்த மேக்கப்பை நல்லா தண்ணியாக இருக்கும்.
ஆ.
தண்ணி இருக்கும்போது நம்ம ஒன்று மேக்கப்பில் பண்ணணும். மணிமையோ சினிமையோ அவ்வளோதான்.
ம். அப்போ அழுவு சொல்லி அழுதுகிட்டு மேக்கப் போடணுமா? எனக்கு அழுகை வராது. எனக்கு
அழுவு வேணா உனக்கு எப்படி அழுவுன்னு நிறுத்துது?
எனக்கு அழுவ தெரியும், அழுவு வராது எனக்கு.
உனக்கு எப்படி அழுவு நிறுத்துது?
அழுத நிறுத்திடுவேன். தண்ணி குடிச்சா அழுவ நின்றுடும்.
அப்படியே நீ இப்படி பாலூட
நான் எங்கே அழுதேன்?
நேட்டிடம் அப்படியே அண்ணன்
அது நேற்று, இன்னைக்கு நடுவுலையே.
நேட்டிதான் அழுல இது இது ஆட.